வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இந்த வீடியோல கன்னி ராசிக்கு 2026ஆம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அன்று, மேலும் கண்டக சனி படங்கள் கன்னி ராசிக்கு எப்படி என்ன படங்களை தரும்னு பப்பும். இருத்தி வரி படங்கள் கன்னி ராசிக்காரர்களின் education, business, career, finance, love, மேலும் மேரேஜ் லைஃப் என்ன அனைத்தையும் கிரகங்களின் நகர்வுகளை கொண்டு கணித்து உங்களுக்காக கொடுத்து உள்ளோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் பண்ணுங்க, அப்புறம் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாப்பி நியூ இயர் 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துகள்.
கன்னி ராசி 2026ஆம் ஆண்டு பலன் நாங்கள் உங்களுக்காக கொடுத்துள்ளோம். இதன் மூலம் கன்னி ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு என்ன மாதிரியான பலன்களை தரும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். முற்றிலும் வேத ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டது மற்றும் தொழில், வணிகம், காதல், திருமண வாழ்க்கை போன்ற வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளின் முழுமையான விவரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த ஆண்டு கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டு ராசி பலன்களை உங்களுக்கு சொல்லியுள்ளோம். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2026 என்ன பலன்கள் நடக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் ஹெல்த். கன்னி ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்திற்கு 2026ஆம் ஆண்டு சற்று குறைவாகவோ இருக்கலாம். இருப்பினும் உங்கள் ராசியின் அதிபதியான புதன் ஆண்டின் பெரும்பகுதி உங்களுக்கு சாதகமாக பலன்களை தருவார். ஆனால் அஸ்தமனமும் நீச்சமும் இடைப்பட்ட வக்ரநிலையும் எதிர்மறையாக கருதப்படலாம். முதல் வீட்டில் சனியின் ஏழாவது பார்வையும் குருவின் பெயர்ச்சியும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் சாதகமாக இருக்காது. ஆனால் ஜூன் 2, 2026 முதல் 31 அக்டோபர் 2026 வரை உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இந்த சூழ்நிலைகள் அனைத்தையும் மனதில் கொண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சனியின் காரணமாக உங்களுக்கு சில நேரங்களில் சோம்பல், சோர்வு, உடல் மற்றும் மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். ஏற்கனவே சுவாசிப்பதில் சிரமம் மற்றும் நுரையீரல் பிரச்சனைகள் போன்ற உடல்நல பிரச்சனைகள் உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டின் தொடக்கத்தில் புதன் ஜனவரி 2 முதல் பிப்ரவரி 2 வரை அஸ்தமனம் ஆவார். எனவே இந்த நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். பிப்ரவரி 26 முதல் மார்ச் 21 வரை புதன் வக்ர நிலையிலும் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் வேலையில் தடைகள் இருக்கலாம்.
இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தத்தில் காணப்படலாம். மார்ச் 1 முதல் மார்ச் 18 வரை மற்றும் ஏப்ரல் 27 முதல் மே 23 வரை புதன் மீனத்தில் நீச்ச நிலையில் இருக்கும். இது பலவீனமான நிலையாக கருதப்படும். புதன் ஏப்ரல் 11 முதல் ஏப்ரல் 30 வரை தனது பலவீனமான மீன ராசியில் சஞ்சரிப்பார். இதை நல்லதாக அழைக்க முடியாது. கன்னி ராசி பலன் 2026ஆம் ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் அவ்வளவு சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை. அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியத்தை மனதில் கொண்டு யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சோம்பல் உங்களை ஆதிக்கம் செலுத்த விடாதீர்கள். கன்னி ராசிக்கு 2026ஆம் ஆண்டு பலவீனமாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் எஜுகேஷன். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு கல்வி அடிப்படையில் சிறப்பாக இருக்கும். இருப்பினும் உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும்போது நீங்கள் விடாமுயற்சியுடன் படிக்க முயற்சித்தால் இந்த ஆண்டை கல்வி அடிப்படையில் சிறப்பாக மாற்ற முடியும். உங்கள் நான்காவது வீட்டின் பகவான் குரு, உயர் கல்வியின் கிரகமும் கூட, ஆண்டின் தொடக்கத்தில் தொழில் வீட்டில் அமர்ந்து நான்காவது வீட்டை பார்ப்பார். அத்தகைய சூழ்நிலையில் தொழில்முறை படிப்புகளை படிக்கும் மாணவர்கள் அவர்கள் வெற்றியை அடைய முடியும். இருப்பினும் இந்த மாணவர்கள் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை கல்வியில் சாதகமான பலன்களை பெற வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரையிலான காலகட்டத்தில் குருவின் வலுவான நிலை கல்விக்கு மிகவும் நல்லது என்று கூறப்படுகிறது. குரு பகவான் அக்டோபர் 31க்கு பிறகு பலவீனமாக இருப்பார். ஆனால் குரு பகவான் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கு, குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும்.
Look at this DNA sequence.
மாணவர்கள் விடாமுயற்சியுடன் படிக்க முயற்சித்தால் அவர்கள் சிறப்பாக செயல்பட முடியும்.
It's showing a unique pattern that could indicate a new protein structure.
அதேபோல் வெற்றியையும் அடைய முடியும். ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சனியின் நிலையை பார்த்தால் ஐந்தாவது பகவான் சனி குருவின் ராசியிலும் சனி கடின உழைப்புக்கு பிறகுதான் பலன்களை தருகிறது. சனி 10ஆம் பார்வை அமைப்பால் நான்காம் வீட்டை. எனவே இது போன்ற சூழ்நிலையில் கடின உழைப்பாளி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. கன்னி ராசி மாணவர்கள் ஜனவரி 20 முதல் மே 17 வரை சோம்பேறித்தனமாக இருப்பதையும் பயனற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்க வேண்டும். நீங்கள் சீரான உணவு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை பேணும்போது படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும்.
மே 17 முதல் அக்டோபர் 09 வரை புதன் உங்களுக்கு கல்வித்துறையில் சாதாரண பலன்களை தர முடியும். 2026ஆம் ஆண்டு கல்விக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். இருப்பினும் படிப்பில் வெற்றி உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தது என்பதால் உடல்நலத்தில் கவனத்துடன் இருங்கள். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் பிசினஸ். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு வணிக ரீதியாக சராசரியாக இருக்கும். இருப்பினும் சில நேரங்களில் பலன்கள் சற்று பலவீனமா. வணிகம் தொடர்பான இரண்டு வீடுகளுக்கு இடையிலான உறவு வணிகத்திற்கு மங்களகரமானதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக வேலை செய்வதன் மூலம் நேர்மறையான பலன்களை பெற முடியும். இதற்கு பிறகு ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை ஏழாவது வீட்டின் அதிபதி குரு 11ஆம் வீடான லாப வீட்டில் உயர்நிலையில் அமர்ந்திருப்பார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். கன்னி ராசி பலன் 2026 முழுவதும் சனி பகவான் ஏழாவது வீட்டில் இருப்பார். பொதுவாக நல்லதாக கருதப்படுவதில்லை. இந்த ராசிக்காரர் ஆண்டு முழுவதும் கவனமாக இருக்க வேண்டும். ஏழாவது வீட்டின் அதிபதியான குரு அக்டோபர் 31க்கு பிறகு 12வது வீட்டிற்குள் நுழையும் போது அது நல்லதாக கருதப்படாது. இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் தேவையில்லாமல் சுற்றித் திரிய வேண்டியிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக தகவல் இல்லாத எந்த புதிய ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். புதிய நபர்களுடன் தொடர்பு கொள்ளும் போது கவனமாக இருக்கவும். இந்த காலம் வெளிநாடுகள் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறுகிறது. வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வணிகம் செய்பவர்கள் சில ஒப்பந்தங்களை செய்யலாம். ஆனால் குருவின் 12வது வீட்டின் நிலை மற்றும் ராகு கேதுவின் செல்வாக்கை கருத்தில் கொண்டு நீங்கள் எந்த விதமான ரிஸ்க் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். இது தவிர புதன் பகவானின் நிலை 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு கலவையான பலன்களை தரும். எனவே நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். இதனால் உங்கள் வேலையின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு கரியர். கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலை அடிப்படையில் கன்னி ராசி பலன் 2026ஆம் ஆண்டு கலவையானதாக இருக்கும். இருப்பினும் உங்கள் ஆறாவது வீட்டு அதிபதி சனி ஏழாவது வீட்டில் இருப்பார். ஆனால் ராகு பகவான் டிசம்பர் 5, 2026 வரை ஆறாவது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு வேலையில் சில நன்மைகளை தரும். இந்த நேரத்தில் நீங்கள் சில கடினமான பணிகளை எளிதாக செய்ய முடியும். இதன் விளைவாக சக ஊழியர்களும் முதலாளியும் உங்களை மரியாதையுடன் பார்ப்பார்கள். வெற்றியை ராகு உங்களுக்கு வழங்குகிறார்.
குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை 10வது வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் மூத்த அதிகாரிகள் உங்களை பணியிடத்தில் சோதிக்கலாம். எனவே நீங்கள் முன்கூட்டியே தயாராக இருக்க வேண்டும். இருப்பினும் ராகு மற்றும் குருவின் செல்வாக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரையிலான காலம் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சில பெரிய வெற்றிகளை அடைவதை காணலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அல்லது அது போன்ற சில முடிவுகள் எடுக்கப்படலாம். அக்டோபர் 31க்கு பிறகு குரு 12வது வீட்டில் நுழையும் போது இந்த சூழ்நிலை நல்லது என்று கூற முடியாது. ஆனால் 6வது வீட்டில் அதன் பார்வை இருப்பதால் நீங்கள் நிறைய ஓடிய பிறகு விரும்பிய பலன்களை பெறுவீர்கள். 2026ஆம் ஆண்டு உங்களை அலைச்சல் பயணங்கள் செய்ய வைக்கும். ஆனால் புத்திசாலித்தனமாக உழைத்த பிறகு சராசரியை விட சிறந்த பலன்களை பெற முடியும். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் ஃபைனான்ஸ். கன்னி ராசிக்காரர்களின் நிதி வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் மிகவும் சாதகமாக இருக்கும். இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். 2026ஆம் ஆண்டில் சுக்கிரனின் பெயர்ச்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் குருவின் நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை அது 5வது பார்வையுடன் செல்வ வீட்டை பார்க்கும். அத்தகைய சூழ்நிலையில் அதன் பார்வை செல்வத்தை அதிகரிப்பதில் உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை செல்வத்தின் காரணியான குரு லாப வீட்டில் உயர் நிலையில் அமர்வார். இதன் விளைவாக உங்களுக்கு நல்ல சிறப்பு நன்மைகளை வழங்கும் மற்றும் இது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் போதுமான அளவு சேமிக்கவும் முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் தேவையற்ற பணத்தை செலவிட வேண்டியிருக்கும் மற்றும் நீங்கள் நிறைய சுற்றி திரிய வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் அக்டோபர் 31க்கு பிறகு பணம் தொடர்பான விஷயங்களுக்கு கடினமாக இருக்கலாம். ஆனால் அதற்கு முந்தைய நேரம் நன்றாக இருக்கும். கன்னி ராசி பலன் 2026 இன் படி சனியின் நிலை இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஆனால் பணத்தின் வீட்டின் அதிபதியும் செல்வத்தின் கிரகமுமான குருவின் நிலை 2026ஆம் ஆண்டை நிதி வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பாக மாற்றும். நீங்கள் கடினமாக உழைத்தால் நீங்கள் இன்னும் சிறந்த பலன்களை பெற முடியும். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் காதல் லவ். கன்னி ராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை 2026ஆம் ஆண்டில் சராசரியாக இருக்கும்.
நீங்கள் உங்கள் உறவை வரம்புகளுக்குள் பராமரித்து தேவையற்ற பிடிவாதத்தை தவிர்த்தால் இந்த நேரம் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஐந்தாவது வீட்டின் அதிபதியான சனி ஏழாவது வீட்டில் இருப்பார் மற்றும் ஏழாவது வீட்டில் சனி இருப்பது நல்லதாக கருதப்படவில்லை. சனி ஏழாவது வீட்டுக்கு நகர்வது காதல் திருமணம் செய்ய விரும்பும் ஜாதகக்காரர்கள் முயற்சித்தால் வெற்றி பெறலாம். தங்கள் உறவில் தீவிரமாக இருப்பவர்களும் தங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒன்றாக கழிக்க விரும்புபவர்களும் சனி பகவான் அவர்களுக்கு உதவ முடியும். காதலில் தீவிரமாக இல்லாதவர்களுக்கு அவர்களின் உறவு மோசமாகலாம். சனி ஏழாம் வீட்டில் பெயர்ச்சியாகும் போது உங்கள் பழைய துணைவருடனான உங்கள் உறவு முறிந்து போவதை குறிக்கிறது. புதிய நபர் உங்கள் கதவை தட்டக்கூடும். உங்கள் காதல் வாழ்க்கையின் ஆட்சி சனி பகவான் கைகளில் இருக்கும். எனவே உங்கள் உறவில் தீவிரமாக இருங்கள். அதே நேரத்தில் ஏழாவது வீட்டின் அதிபதியான குருவின் அருள் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை உங்கள் மீது தெரியும். இந்த நேரத்தில் உங்கள் உறவு சரியான திசையில் நகரும். இதற்குப் பிறகு குருவின் நிலை பலவீனமாகிவிடும். காதல் கிரகமான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதிக்கு சாதகமான நிலையில் இருக்கும். கன்னி ராசி பலன் 2026ஆம் ஆண்டு காதல் வாழ்க்கைக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் தங்கள் உறவை சாதாரணமாக எடுத்துக்கொள்பவர்களுக்கு நேரம் கடினமாக இருக்கலாம். காதல் வாழ்க்கையை பற்றி நீங்கள் எவ்வளவு தீவிரமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு சிறந்த பலன்களை பெறுவீர்கள். 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களின் மேரேஜ் லைஃப். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2026ஆம் ஆண்டு நன்றாக இருக்கும். ஆனால் இந்த வருடத்தில் சில மாதங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். திருமண வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஜூன் 2, 2026 முதல் அக்டோபர் 31, 2026 வரை லாப வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் திருமணம் தொடர்பான விஷயங்களை முன்னெடுத்துச் செல்வதில் இது உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் குரு ஏழாவது பார்வையில் இருந்து ஐந்தாவது வீட்டை பார்ப்பதால் நிச்சயதார்த்தம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கலாம். குருவின் மகர ராசியுடனான உறவு. அத்தகைய சூழ்நிலையில் நிச்சயதார்த்தத்திற்கு பிறகு நீண்ட காலத்திற்கு திருமணத்தை ஒத்திவைப்பதை தவிர்க்க வேண்டும். இதற்கு மாறாக விரைவான நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்திற்கு முயற்சிக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் நல்ல வெற்றியை பெற முடியும். இருப்பினும் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரையிலான காலகட்டம் மற்றும் அக்டோபர் 31க்கு பிறகு திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தத்திற்கு சாதகமாக இருக்காது. அத்தகைய சூழ்நிலையில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31, 2026 வரை திருமணம் போன்ற நல்ல வேலைகளை செய்ய முயற்சிக்க வேண்டும்.
ஆண்டின் 12 மாதங்களில் 5 மாதங்கள் திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தத்திற்கு மங்களகரமானதாக இருக்கும். இதற்கு முந்தைய காலகட்டத்தில் நீங்கள் திட்டங்களை உருவாக்கலாம், திருமணத்திற்கு முயற்சி செய்யலாம் மற்றும் பேசலாம். ஆனால் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை மட்டுமே இறுதி முடிவை எடுக்க முடியும். 2026ஆம் ஆண்டு உங்கள் திருமண வாழ்க்கை சற்று பலவீனமாக இருக்கலாம். ஏழாவது வீட்டில் சனி இருப்பது திருமண வாழ்க்கையில் அதிருப்தி இருக்கலாம் அல்லது உங்கள் அல்லது உங்கள் துணையின் உடல் நலம் மென்மையாக இருக்கலாம். உங்கள் துணையின் உடல் நலம் பலவீனமாக இருக்க வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இந்த முழு ஆண்டும் ஜூன் 2 முதல் அக்டோபர் 3 1 2026 வரை ஒப்பீட்டளவில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். ஆனால் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து ஜூன் 2 மற்றும் அக்டோபர் 31 வரை உங்கள் துணையுடன் ஒரு நல்ல உறவை பேண முயற்சிக்க வேண்டும். சனி பகவானின் அசுப விளைவுகளை குறைக்க நீங்கள் ஒருவருக்கொருவர் உடல் நலம் மற்றும் உணர்ச்சிகளை கவனித்துக் கொள்ள வேண்டும். கன்னி ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கைக்கு கன்னி ராசி பலன் 2026ஆம் ஆண்டு சாதாரணமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த பெரிய கிரகமும் இரண்டாவது வீட்டின் மீது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் இரண்டாவது வீட்டின் அதிபதியான சுக்கிரன் ஆண்டின் பெரும்பகுதிக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தர விரும்புவார். அதே நேரத்தில் குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் 2 வரை 10வது வீட்டில் அமர்ந்திருப்பார் மற்றும் தனது 5வது பார்வையால் இரண்டாவது வீட்டை பார்ப்பார். இது குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கத்தையும் அதிகரிக்க இது செயல்படும். ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை குரு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை உட்பட அனைத்து விஷயங்களிலும் நல்ல பலன்களை தருவார். அக்டோபர் 31க்கு பிறகு குருவின் நிலை உங்களை ஆதரிக்க முடியாது. எனவே இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இருப்பினும் வேறு எந்த பாவ கிரகத்தின் தாக்கமும் இரண்டாவது வீட்டில் நீண்ட காலமாக காணப்படவில்லை. அத்தகைய சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நல்ல பலன்களை தரக்கூடும் மற்றும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. சனி பகவானின் இருப்பு 7ஆம் வீட்டில் ஆண்டு முழுவதும் உங்கள் முதல் வீட்டில் இருக்கும். இதனால் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் ஜூன் 2 முதல் அக்டோபர் 31 வரை 4வது அதிபதியான குரு உச்ச நிலையில் இருப்பார். அதன் பிறகு குரு 5ஆம் பார்வையுடன் 4வது வீட்டை பார்ப்பார். குரு ஏதோ ஒரு வகையில் குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுவார். ஆனால் சனியின் பார்வையால் நீங்கள் இன்னும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 2026ஆம் ஆண்டு குடும்ப வாழ்க்கைக்கு நல்லது.
ஆனால் அது வீட்டு வாழ்க்கைக்கு சராசரியாக இருக்கலாம். ஆனால் ஞானத்தால் நீங்கள் அவற்றை சமாளிப்பது மட்டுமல்லாமல் வீட்டு வாழ்க்கையையும் அனுபவிக்க முடியும். கன்னி ராசிக்காரர்களுக்கு 2026 பொருளாதார ரீதியாக சிறப்பும் குடும்ப வாழ்க்கையில் சற்று கவனத்துடன் நடந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும்.
வீடியோ பார்க்கும் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. சோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களுடைய வீடியோ உடனடியாக வரும். சேனலை சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.